الرحيم. ألم تر أن الله يسبح له من في السماوات والأرض والطير صافا كل قد علم سلاته وتسبيحه الله عليم بما يفعل صدق الله العظيم அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்றைக்கு சூரா அந்நூர் அத்தியாயமும் அதை தொடர்ந்து சூரா அல் ஃபுர்கான் அத்தியாயமும் அதற்கு பின்னால் இறுதியாக எட்டு ரக்காயத்துகள் முழுக்க சூரா அஷ்வாரா கவிஞர்கள் என்கிற அத்தியாயமும் போதப்பட்டது சூரா அந்நூரில் இருக்கிற ஒரே ஒரு ஆயத்தை நாம் இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம் அல்லாஹு சொல்லுகிறான் வானங்களிலே உள்ளவர்களெல்லாம் அவனை தஸ்வீக செய்கிறார்கள் ஒமன் பூமியிலே உள்ளவர்களெல்லாம் தஸ்வீக செய்கிறார்கள் பறவைகள் எல்லாம் தஸ்மீக செய்கிறது சொல்லிவிட்டு அல்லா சொல்லுகிறான் அது அறிம சலா தபு தஸ்மீ ஆகும் எல்லாமே அவனை தொழுகுவதையும் தெரிந்து வைத்திருக்கிறது அவனை எப்படி தஸ்மீக செய்ய வேண்டும் என்றும் தெரிந்து வைத்திருக்கிறது உலகத்தில இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் அல்லாஹுவை தொழுவதற்கும் தெரியும் அல்லாஹுவை தஸ்மீக செய்யவும் தெரியும் அப்படிங்கிறது தான் இந்த ஆயத்துடைய கருத்து இதே கருத்தை இன்னொரு சூறாவில் இஸ்ரவேல் அல்லாஹ் இஸ்ராயல் சொல்லும் போது உலகத்தில் இருக்கிற எல்லாம் தஸ்மி செய்கிறது நீங்கள் அதனுடைய தஸ்மீகை விளங்க மாட்டீர்கள் மரத்திற்கு தஸ்மீ உண்டு கண்ணுக்கு தஸ்மீக உண்டு உலகத்தில் நடக்கிற கால்நடைகள் நடப்பவை பரப்பவை பூமியில ஊறுபவை எல்லாத்துக்கும் தஸ்மீ உண்டு என்று சொல்லுகிறான் இன்றைக்கு ஓதப்பட்ட வசனத்தில் எல்லாத்துக்கும் தொழவும் தெரியும் அது எல்லாத்துக்கும் தஸ்மீகும் தெரியும் பாஷை இருக்கிறது அவங்களுக்கு நமக்கு அந்த நமக்கு அந்த பாஷை தெரியல ஒரு ஆடும் இன்னொரு ஆடும் பேசுவது உண்மை நமக்கு புரியாது நாய்கள் பேசிக்கொள்ளுகிறது நமக்கு புரியாது எங்க வேற தெருவுல இருந்து அது உள்ள இந்த தெருவுல எழுத்து ஆச்சுன்னா இது என்னென்னமோ பேசுது அவைகளுக்குள்ள பாஷைகள் உண்டு தாய் ஒரு ஒரு மாடு கண்ணு பேசுகிறது பூச்சிகள் பேசுகிறது இதுக்கெல்லாம் ஆதாரம் உண்டா நீங்கள் வந்து உயிரியல் சார்ந்த வல்லுநர்கள் விஞ்ஞானிகளிடம் போய் கேளுங்கள் இன்றைக்கு அவர்களெல்லாம் ஒத்துக்கொள்ளுகிறார்கள் உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் உண்டு குரானில இருக்கிறது சுலிமான் அலி இஸ்லாம் பெருமையாக சொல்லுகிறார்கள் அல்லாஹ் எங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்தால் தெரியுமா பறவைகளின் பாஷையை நாங்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டோம் என்று சொல்லுகிறார்கள் பறவைகளுக்கு பாஷை உண்டு அதான் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்கிறத பெருமையாக சொல்லுகிறார்கள் இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்தோம்னா நாளைக்கு ஓத போற வசனத்துல வருது எறும்பு பேசுகிறது குரான்ல எறும்பு பேசிய நிகழ்வெல்லாம் இருக்கிறது ஒரு எறும்பு மற்ற எறும்புகளை பார்த்து பூண்டுக்குள்ள போயிருக்க சுலைமான் வர்றாங்க எறும்பு பேசி இருக்கிறது சலிமான் அலி இஸ்லாம் பறவைகள் எல்லாம் பேசியது ஜிம்கள் பேசியது எல்லாம் இருக்கிறது ஷரீப் முஸ்லிம் ஷரீஃப் ரெண்டிலும் பதிவாக இருக்கிற ஒரு ஹதீஸ் இருக்கிறது கரசத்து நம்மக்கும் நபி எம் என நம்பியா நபிமார்களின் ஒரு நபியை எறும்பு கொட்டிய போது கோபத்தில் புற்றை தீ வைத்து கொளுத்துமாறு அவரை சொல்லி இதெல்லாம் என்னன்னா எல்லா உயிரினங்களும் தசியை செய்க எல்லா உயிரினங்களுக்கும் அல்லாஹ் ரசூலோடு பேச்செல்லாம் உண்டு நமக்கு அந்த பாஷை பொறுவது தாசல்லாம் அவர்கள்ட்ட ஒரு சஹாபி வந்து சொன்னாரு எங்க வீடு கஷ்டத்துல இருக்கு எங்க வீட்டுக்கு வந்து ஒரே ஒரு ஒட்டகம் இருக்கிறது அந்த ஒட்டகம் தான் எங்களுடைய வாழ்வாதாரம் அதனுடைய பால் அதனுடைய சவாரி இதை வச்சுதான் எங்க குடும்பம் நடக்குது ஆனா காலம் போக போக இப்போ எங்களுடைய அந்த ஒட்டகம் ஒட்டகம் மாதிரி இல்லை அது நாய் மாதிரி ஆகிவிட்டது வேற உயிரினங்கள் மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு ஒத்துழைக்கிறது இல்லை எங்களுக்கு அது சம்பாதிச்சு தரது இல்லை எங்க என்ன சொன்னாலும் கேட்கறது இல்லை ஒரு விதமான பைத்தியம் பிடித்து விட்டது எங்கள் ஒட்டகத்துக்கு சொன்னபடி கேட்கறது இல்லைன்னு வந்து சொன்னாங்க அரிசல்லி செல்லம் போனாங்க போய் அந்த ஒட்டலத்தை நெருங்கிறதுக்கு முன்னாடி அந்த வீட்டுக்காரங்களும் சரி சஹாபாக்கள்ல சில பேரும் சரி தடுத்தாங்க அது போறவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் பம்பு பண்ணுது சண்டித்தனம் பண்ணுது நீங்க அங்க போக வேண்டாம் நெருங்க வேண்டாம்னு சொல்லி கிருசம் செல்லா செல்லமை தடுத்தார்கள் ரசூல்சல்லாலி செல்லும் அதை தாண்டி அங்கே போனார்கள் ஒட்டகம் வந்தது ரசூல்லா செல்லாலி செல்லும் அப்படியே நின்றாங்க வந்து ஒரு மாதிரி செஞ்சு அப்புறம் சுஜூது மாதிரி செஞ்சு அந்த ஒட்டகத்தினுடைய வாய் ரசூலின் பாதத்துக்கிட்ட இருக்கிற மாதிரி கொண்டு வந்து வச்சு அரிசல்லாலி செல்லும் முதுகின் மீது தடவி கொடுத்தார்கள் அதுக்கு பிறகு கொஞ்சம் நிமிர்ந்தது ரசூலுல்லாக விடத்தில் இப்படி ரசூலும் அந்த ஒட்டகத்தினுடைய தாயும் இந்த ரெண்டும் இப்படி தான் சகாபாக்கள் பார்த்தாங்க செல்லும்பவர்கள் கொஞ்ச நேரம் கழிச்சு அதை தள்ளி வச்சுக்கிட்டு அந்த வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு சொன்னாங்க இந்த ஒட்டகம் முறையிடுகிறது இதனுடைய எஜமான் யு தரைமுக யுத் துறைமுக கதைப்பை ஏற்படுத்துகிற அளவுக்கு வேலை வாங்குகிறானாம் ஆனால் இதற்கு உணவு தருவதில்லையாம் இதை சொல்லுகிறது என்று சொல்லி நவிசல்லாக வணிக விசல்லம் உரையாடிய நிகழ்வு சரியான இருக்கிறது எல்லாத்துக்கும் பாஷ உண்டு அவைகள் அல்லாஹுவை தொழுவதற்கு தஸ்மீக செய்வதற்கு தெரியும் அந்த அடிப்படையில் உலகத்தின் சிறந்த தஸ்மி சரி எல்லாம் என்ன தஸ்மீக செய்யும் என்ன தஸ்மீகா இருக்கும் அவங்கெல்லாம் செய்யற தஸ்மி சந்தேகமே இல்லை இந்த வார்த்தை நம்ம எல்லாம் மனப்பாடத்துல வைத்திருக்க வேண்டிய வார்த்தை சுபகா நந்தாகி இந்த வார்த்தை தான் உலகத்துல இருக்கிற உயிரினங்கள் எல்லாம் செய்யக்கூடிய குரானில் இருந்து ஒரு சில விஷயங்களை பார்ப்போம் விக்ரியா அலி அவர்களுக்கு தள்ளாடும் வயது வரை குழந்தை இல்லை குழந்தை இல்லை எதேச்சையாக அவர்களுடைய உறவு பெண் மரியம் இவர்கள் தான் வளர்த்துகிறார்கள் மரியம் இருக்கிற இடத்துல மட்டும் எக்கச்சக்கமான கனி வர்க்கம் பழங்கள் ஊர்ல எங்கியும் அந்த பழம் இல்லை சீசனும் இல்லை அந்த பழம் இங்க வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை மரியம் எங்கிருந்துமா இதெல்லாம் வந்தது அண்ணா லைக்கி ஹாதா காலத்துக்கும் இது இதெல்லாம் எனக்கு கொடுத்தான் அவ்வளவுதான் சொன்னாங்க அவங்க வரியம் எப்படி வந்தது யாரு வந்தது யாரு குழந்தை கொடுத்தா எங்க ரொம்ப நைண்ட் இல்ல அல்லா கொடுத்தான் அல்லா கொடுத்தான்னு சொல்லிட்டு இன்னதாக எரிசு கொமையா அவங்க வேறு யா நாடியவர்களுக்கு அவன் கிணக்கில்லாம கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டாங்கலாம் நீண்ட நேரம் யோசித்து ஏன் நம்ம அல்லாட்ட குழந்தை கேட்கலாமே ஒரு ஒரு அன்சீசன்ல சீசன் இல்லாத நேரத்துல ஒரு குழந்தை கொடுக்கற ரொம்பனால எல்லாருன வயசுல உள்ள நமக்கு ஏன் குழந்தை கொடுக்க முடியாது அப்படின்னு கேக்குறாங்க எனக்கு குழந்தை கொடுன்னு கேட்டாங்க நல்லா குழந்தை கொடுக்கறேன்ட்டான் பேரிசா மனசுல சந்தேகம் எதுக்கும் கேப்போம் ஆயா எனக்கு குழந்தை பிறக்க போகுதுங்கிறதுக்கு ஏதாவது ஒரு அடையாளம் காட்டு ஏன்னா என் மனைவி மன்னடு எனக்கு வயசாச்சு குழந்தை பெறதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லைன்னு ஊர் உலகமும் சொல்லி நிராசை ஆயிடுச்சு நீ குழந்தை பிற கூற எந்தவோ கபூல் ஆயிடுச்சுங்கிற எனக்கு ஏதாவது ஒரு அத்தாட்சி சொல்லு அப்படின்னு கேக்குறாங்க அல்லா பதில் சொல்றான் அல்லா துப்பந்தி மன்னா சத் சத் ஐயா இல்லா ரம்சா மூணு நாளைக்கு யார்ட்டையும் பேச வேண்டாம் மூணு நாளைக்கு யார்ட்டையும் பேச வேண்டாம் எந்த பேச்சா இருந்தாலும் இல்ல ரம்சா ரம்சா சைகிழ மட்டும்தான் சைகினை பேச்சு சைகிணை தலையாட்டுவதில் ஏற்படும் கண்ணசை விலை ஏற்படும் கையசை விலை ஏற்படும் சைகிளையில மட்டும் பேசலாம் வாய் திறந்து பேசக்கூடாது ஆனா வாய் திறந்து என்ன செய்யலாம் காலையிலையும் தஸ்மீக செய்யணும் சாயந்தரமும் தஸ்மீ செய்யணும் காலையும் மாலையும் இந்த ஆயத்தினுடைய பிழக்கத்துல தப்சீல எழுதுகிறார்கள் தொடங்கிய தஸ்மி அலி இஸ்லாமனுடைய தஸ்மி உலகத்தில எல்லா நபிமார்கள் வாயிலையும் அதுதான் வந்திருக்கு சுபகா பபிஹந்தி ஒரு சஹாபி வர்றார் கேட்கிறார்

இதே வார்த்தை வானத்தில இருக்கிற எல்லா மலக்குகளின் தஸ்மீகம் என்னங்க சுபகானந்தாதி பவி அப்தி சக்கரியாலய நவிமாறுகளுடைய வாயில வந்ததும் சுபகானந்தாதி பவி அப்தி ஹசரத் நூஹ் அலிஹிஸ்லாம் வஃபாத் ஆகிறார்கள் முதல் ரசூல் நபி அதுக்கு முன்னாடி நிறைய பேர் இருந்தாங்க ரசூல் என்பவர்கள் முதல் ரசூல் அவர்கள் தான் நூஹ் அலிஹிஸ்லாம் சரிய சட்டம் வழங்கப்பட்டு இறைவரிடமிருந்து வகையாய் சட்டங்கள் கொடுக்கப்பட்ட முதல் நபி சொல்லிருக்கோம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷங்கள் கழித்தவர்கள் வஃத் ஆகிறார்கள் வஃாத் ஆகிற போது பசங்களை எல்லாம் கூப்பிடுறாங்க கூப்பிட்டு அவர்கள் சொல்லுகிறார்கள் ரெண்டு விஷயம் சொல்ற உங்க நாவல எப்பவுமே அது இருக்கணும் ஒண்ணு லாயிலாக இல்லாம ஏழு வானங்களையும் ஏழு பூமிகளையும் நீங்கள் வட்டப்படுத்தினால் அவைகளை துளைத்துக் கொண்டு போகும் ஆற்றல் உண்டு இது ஒரு ஒரு செய்தி சொல்லிட்டாங்க இரண்டாவது என்னுடைய மக்களை எப்பவுமே சுகானந்தாகி கந்திகி அதை விட்டுறாதீங்க அதுக்கப்புறம் நூகலிசில சொன்ன வார்த்தை தான் முக்கியம் இது அபுதாவுதல் இருக்கு செய்ய ஓ பி ஹார் ரெண்டு விஷயம் உலகத்தில் இருக்கிற எல்லா பொருட்களின் தொழுகையும் அதுதான் எது சுபகான் அல்லாகி மரம் மட்டை நாய் நரி புழு பூச்சி என்னென்ன இருக்கோ எல்லாத்துடைய தொழுகையும் சுபஹா நல்லாகி வபி அம்திகின்னு சொல்றது தான் நம்மளுக்கு தான் குனியிறது நிமிடுறது உட்கார்றது சஜிதா செய்யறது உலகத்தின் படைப்புகளுக்கெல்லாம் தொழுகை சுபகந்தாகி ஒபிகம் அதுக்கடுத்த வார்த்தை ரொம்ப முக்கியம் அந்த வார்த்தையை வைத்துக் கொண்டுதான் உலக படைப்புகளுக்கு ரிசுக்கு தரப்படுகிறது யாருக்கெல்லாம் ரிசுக்கு வேண்டுமோ அல்லாஹுவிடம் இருந்து ரிசுக்கை கேட்பார்களோ அவர்கள் வாயில வர வேண்டிய வார்த்தை சுபகானந்தாகி ஒபிகம் எனவே வயதிலே குழந்தை பெறுகிற போது சொல்லுகிறான் அவர்கள் ஓதுகிறார்கள் நூலிமிசலாம் இறக்கிற போது தன் அடுத்த தலைமுறை எப்பவும் விட்டுவிடக் கூடாதுன்னு சொல்றாங்க சுபகா ஓவிய அம்பிகை சிறந்ததுக்கு எது என்பதற்கு சூழ்ந்தா பதில் சொல்லுகிறார்கள் மலக்குகள் செய்யற தஸ்மிதான் சிறந்த திக்க இருக்கும் அது எது அது சுமான் இருந்தாலும் என்ன நடக்கும்னா சில நேரம் பெரிய ரொம்ப நேர இவாரத்தை எல்லாம் கூட இந்த மாதிரி சில தஸ்மிகள் ஷார்ட்டா கொடுது நின்று நின்று தஸ்மீர் கட்டி கட்டி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தொழு சில தஸ்மிகளை ஓதிட்டா அந்த அவ்வளவு தொழுகையே இல்லை அதை பூரா இந்த தஸ்மையை கொடுக்கணும் அதுல பெட்டரான தசினை சுபான் வெளியூர்ல இருந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்த பெண்கள்ல ஒருத்தர் ஜுவேரியார் பனூல் வரலாம் ஒரு இடத்துக்கு போனப்ப கட்டிட்டு வந்தாங்க ஜுவேரியா அம்மா அந்த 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 பகுதியினுடைய தலைவருடைய மகள் ஜுவேரியார் அதிகர்லா வரலாம் சன் அல்லாஹோ அணிக அவர்கள் திருமணம் செய்கிற போது வயது இருபது ஜோஹரியா அம்மாவும் வெளியூர்ல இருந்து வந்து ரசூ விடத்திலுடைய வீட்டிலே வாழ வந்து மிகவும் இபாதத்தாக மாறிய பெண்கள்ல முதல் இடம் இந்த அம்மா ஜோயிரியா ரதி அல்லா எப்ப உட்கார்ந்தாலும் அவ்வளவு இபாதம் செய்வாங்க ஹாரிஸ் மகள் ஜோஹரியா செல்லும் பள்ளிக்கு போறவங்க செல்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க தொழுகை முடித்து விட்டு வேறு வேலையெல்லாம் போய்விட்டு அவர்கள் திரும்பி வருகிற போது சூரியன் உச்சியில இருக்காது அதாவது ஜபானுடைய நேரம் உறுப்பகல் முடியும் நேரம் பிற்பகல் தொடங்குகிற நேரம் லெகுருடைய நேரம்னு வைங்களேன் சுமாரா ஜபாலுங்கிறது இப்ப பன்னெண்டே கால் மணி பன்னெண்டே கால் மணிக்கு ரசூல்லா வந்திருக்காங்கன்னு வைங்க அதே முசல்லாவுல அந்த அம்மா ஜுவேரியா உட்கார்ந்துருக்கிறார்கள் கேட்கிறாங்க காத்தால இருந்தா இப்படியும் உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க அம்மா தொழுதுட்டு அப்படியே ஓதிக்கிட்டு அப்படியே இருக்கிறேன் இவ்வளவு நீண்ட தொழுகைகள் நீ தொழுகிறத விட இதையெல்லாம் இவ்வளவு நேரத்தினுடைய நன்மையின் தருற மாதிரி சுருக்கமா நான் உங்களுக்கு களிமா சொல்லி தரட்டுமா ஒரு கஷ்மி சொல்லி தரட்டுமான்னு சொல்லிட்டு ரசூல்லா சொன்னாங்க சுகா நல்லா நந்திகி அதை கல்ககி ஒரு ரிதா நர்சிகி ஒரு சினத்தை அரிசிகி ஓ மிதாத களிமாத்தி இது ஒரு அஞ்சு சென்டென்ஸ் கடல் நுரையளவு அவன் அரிசின் எடை அளவு இப்படி எல்லாம் சில வார்த்தைகளை சொல்லி தஸ்மீஸ் சுபகானந்தான் ஒவ்வொரு தடவையும் சொல்லலாம் அல்லது ஒரே தடவையில சுபகானந்தி அதை ஒரு நர்ச்சுகி ஒரு சினத்தை ஆட்சி ஒரு களிமாத்தி என்னன்னா நீண்ட காலம் செய்யப்பட வேண்டிய இவாதத்துகளின் நன்மையை சுருக்கமாக தருவதற்கு வல்ல வார்த்தை

பூர்மடையின் அடிவாரத்தில வைத்தவர்கள் மயங்கி விழுந்தார்கள் அல்லவா எழுகிற போதே சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டுதான் மீன் வயிற்றுக்குள்ள இருந்தவர்கள் ஆயுளாக இல்லா அந்த சுபகானு கை நீட்டும் இணந்தாரு சுபஹான்ங்கிற வார்த்தைக்கு அவ்வளவு பவர் இருக்கிறது அந்த முழுசா சொல்ற பேட்டன் வந்து சுபஹானி ஹம் அப்படின்னு சொல்லலாம் எப்பவெல்லாம் சொல்லணும் மார்க்கம் வலியுறுத்தி சொல்றது ஒரு நாலஞ்சு இடம்

நான்காவது யாருக்கு பின்னாலாவது தொழுது கொண்டிருக்கிற போது தொழுகையிலே தவறு ஏற்பட்டு அந்த இமாமிற்கு எடுத்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் சுபா என்று சொல்லலாம் இந்த அப்படின்னு சொல்றது இந்த மாதிரி எல்லா வாக்கியங்களை விட முழுசாவே சுகாநல்லா சொல்லலாம் ஒரு ஹதீசோடு நிறைவு செய்வோம் சகிள் புகாரி பல லட்சம் ஹதீசுகளை சுருக்கி பல ஆயிரம் அதிசுகளாக ஐயாயிரத்து செல்ற ஹதீசுகள்ல சுருக்கி தந்த புகாரி ஷரீஃபினுடைய கடைசி ஹதீஸ் அது களிமத்தானி ஹபீப சொல்லுவதற்கு லேசான ரெண்டு களிமாக்கள் ரெண்டு வார்த்தைகள் மீசான் நாளை வறுமையில எடை போடுகிற போது ரொம்ப கனமான ரெண்டு வார்த்தை ஹபீப தானியில ரஹ்மான் ரஹ்மானுக்கு ரொம்ப பிரியமான ரெண்டு வார்த்தை சொல்றதுக்கு லேசு மீசான்ல இட அதிகம் ரஹ்மானுக்கு ரொம்ப பெரிய என்ன அது ரெண்டு வார்த்தை சொல்லி இதுதான் புகாரியுடைய கடைசி ஆபீஸ் சுபானந்தாகி ஓபிகி என்பதை எல்லாரும் சொல்ல வேண்டாம் வீட்டுல சின்னவங்க பெரியவங்க ஆண்கள் பெண்கள் தொழுகிறவங்க இதுக்கெல்லாம் உதவு இது ஒண்ணும் தேவையில்லை உதவு தேவையில்லை சுத்தமா இருக்கணும் அவசியம் இல்லை குடிப்பு கடமையாக இருந்தால் கூட வாயில எதிர்பார்க்கல உச்சரிக்கலாம் இந்த திகருகளுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது அல்லாஹ் சொன்னது மாதிரி குள்ளும் இன்னைக்கு ஓதப்பட்ட வசனம் எல்லா உயிரினமும் அல்லாஹுவை தொழவும் தெரிந்து வைத்திருக்கிறது அல்லாகுவை தஸ்மீக செய்யவும் தெரிந்து வைத்திருக்கிறது உலகத்தில் இருக்கிற அத்தனை உயிரினங்களின் தஸ்மீகி என்ன என்றால் அல்லாஹ நல்லாவிஸ்மீகங்களால் நம்முடைய நாவை ஈரப்படுத்தி வைப்பானாக வாழ்க்கையில வாழுகிற வரை இறக்கும் வரை எல்லாம் நம்முடைய திகர்களை அல்லாஹ் நம்முடைய நாவிலே ஈரப்படுத்தி வைப்பானாக தப்பங்கள் மின்னா சலாத்தனாவோ சுயாமனாவோ பிரியாமனாவோடனாவோதனா وتضرعنا وتخشعنا وتمن تقصير اعمالنا يا رب العالمين وصل وسلم على سيدنا محمد واله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صلي وسلم